நம்மிடம் ஒன்றுமே இல்லை. ஏதோ ஒரு சக்தி உலகத்தில் இருக்கிறது. அதனிடம் நாம் சரணாகதி அடைந்து வாழ வேண்டும். தான் என்ற ஆணவமலம் கூடாது. கடவுள் ஒருவன் இருக்கிறான் என்று சரணாகதி அடைந்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும், உயர்வு ஏற்படும், வெற்றி ஏற்படும். நாம் சில சமயம் இல்வாழ்க்கையில் தவிர்த்து கொள்ளக்கூடாத கஷ்டங்கள் ஏற்படலாம். ஆனால் இவ்வுலகத்தில் எதுவும் நீடித்து இருப்பதில்லை. கஷ்டங்கள் விலகி மறுபடியும் சுகம் ஏற்படும். ஆகையால் எல்லா கஷ்டங்களிலும் மலை போல உறுதியாக நாம் நிற்க வேண்டும். நமக்கு எது வந்தாலும் எது போனாலும் நாம் எப்போதும் திட சிந்தனையோடு முயற்சி செய்ய வேண்டும். நாம் எப்போதும் தைரியமாய் நின்று சத்தியத்தை நேருக்கு நேராக எதிர்கொள்ள வேண்டும். நமக்கு ஓர் லட்சியம் உண்டென்றால் அதை அடைய நாம் நம் உயிரை கூட தியாகம் செய்ய துணிய வேண்டும். நாம் கடவுளை வழிபட லட்சியமான ஒரே வழிதான் உண்டு. நம் பலகீனத்தால் அல்ல, யதார்த்த குணமின்மையால் அல்ல. அந்த கடவுளை உண்மையான அன்பினாலும் பலத்தினாலும் ஒன்றே கடவுள் என்று சரணாகதி அடைந்து அதன் மூலமாக பூசித்து நாம் அந்த வழியை அடையலாம். இப்படிக்கு Sakthi muthaiya.